எனது அன்பு உறவுகளே, பாருங்கள், வாழலையில் நம்ம சுற்றி கண்டு நினைப்பீங்க.
அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ,
சரியானே? ஆட்டுக்குட்டி ஒரு அடி ஒன்று அடிக்கும். அந்த
பிரிவடுதுன்னு பாருங்கள். இவ்வளோ ஒரு டெக்னிக்கான வேலை. ம் பழைய வாழலை எடுத்து எறிஞ்சு போட்டு புதிய வாழை. அறிவார்ந்த பிள்ளைய இப்படி செய்ய மாட்டு பாருங்க. எங்களை பிள்ளைக்கு எவ்வளோ அறிவு கொண்டு பாருங்க. ஐயோ எப்பிட்டா.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா பொங்கையா சார்.
எனது அன்பு உறவுகளே, பாருங்கள், வாழலையில் நம்ம சுற்றி கண்டு நினைப்பீங்க. அது ஒன்றும் இல்லை, புல் காணொளி பார்த்தீங்கன்னா விளங்கும். பாருங்கள் எப்படி கை வருதுண்டு. அடி ஒன்று உழப்போது சம அடி ஒன்று எப்படி நைஸாக பிரிபடுதுண்டு பாருங்கள். பிரிக்கிறதுக்கு பிறகு என்னென்னு கண்டுபிடிப்பீங்க. எப்படி எங்களோட வீட்டில் மீன் சுட்டிக்கிறாங்க இன்றைக்கு. மீனை
சுட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தால எங்கள் ஆட்டுக்குட்டி ஒன்று, சரியானே? ஆட்டுக்குட்டி ஒரு அடி ஒன்று அடிக்கும். அந்த.
பிரிபடுதுண்டு பாருங்கள். இவ்வளோ ஒரு டெக்னிக்கான வேலை. ம் பழைய வாழலை எடுத்து எறிஞ்சு போட்டு புதிய வாழலையில் வச்சு சாப்பாடு நடக்க போகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு புள்ள வந்து சாப்பிடும். ஆனால் மீன் ஒழும்பி குந்தித்திருந்து பேசினாலும் அந்த புள்ள நம்மளோட பேசாத அளவுக்கு உலகி தானே. இருந்தாலும் நம்ம எல்லாம் ஊரில் நிற்க கூட அந்த பிள்ளைகள் வந்து ஒரு மீனை சுட்டு தருவோம்னே அதுகள். இருந்தாலும் நம்மளோட பிள்ளைகள் சாப்பிட தனியாக சாப்பிடட்டும். அதை உங்களுடைய பகிர்ந்து கொண்ட உறவுகளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். நான் ச கரண்டியும் எடுத்து வச்சாச்சு. ஆனால் கரண்டிக்கு அங்கே வேலை இருக்காது, கைக்கு தான் வேலை இருக்கும். எப்படி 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 வேலை நடக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி எந்த ஒரு அறிவார்ந்த பிள்ளையும் இப்படி செய்ய மாட்டு பாருங்க. எங்களை பிள்ளைக்கு எவ்வளோ அறிவு கொண்டு பாருங்க. ஐயோ எப்பிட்டா.
அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ, என்னது பேப்பர்சில தெரியுதா? அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ, என்னது பேப்பர்சில தெரியுதா?